Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்தசி திதி காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி திதியானது நாளைய தினம் அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை பிரதமை திதி என்பதும் வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துடன் முடிவடைந்து வரியான் என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா வணிஜைங்கிற கரணம் காலையில ஆறு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்ரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக அன்னாபிஷேகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அந்த திதி பிராதான்யமான இடங்களிலே பிரதானமாக பௌர்ணமி திதி என்றைய தினம் வருகிறதோ அந்த நாளிலே அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய ஆலயங்களிலே இன்றைய தினம் அன்னாபிஷேகம் என்பது நடந்து கொண்டிருக்கும். ஆக எல்லோரும் அந்த அன்னாபிஷேகத்தினை கண்டு களித்து அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை ஸ்வீகரித்து கொள்ள வேண்டியது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தர்ம சாவர்ணி மன்வாதி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த மன்வாதி சாத்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்ரீ கோவிந்த பகவத் பாதாள் ஆராதனை அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆதிசங்கரருக்கே குருநாதர் இந்த கோவிந்த பகவத் பாதாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே துலா ஸ்நான பூர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. அதாவது இன்றைக்கு ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள் என்பதால் இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கடைமுகம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பார். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஆறு மணி பதினோரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது.
தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளை கார்த்திகை மாசங்கிறது பிறக்கிறது அல்லவா? இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நமக்கு கார்த்திகை அப்படிங்கிற அந்த பேரை கேட்ட உடனே ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துடும். முதல்ல இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா கார்த்திகை ஒண்ணு வந்துருச்சா அப்படின்னு சொன்னாலே கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை காண வேண்டியே ஓடி வந்தேன்னு சொல்லி பாடுறாரு இல்லையா? அதாவது அந்த சபரிமலைக்கு மாலை அணிந்து கொண்டு எல்லோரும் நாளை காலைல பார்த்தோம்னா நிறைய ஐயப்ப சுவாமிகளை நாம் பார்க்கலாம். எல்லோரும் மாலை அணிந்து கொண்டு ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதமானது பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிரக நிலையை வைத்தே நாம் அழகாக தீர்மானிக்கலாம். இந்த போன ஐப்பசி மாதம் முழுக்கவே இந்த சூரியன்னு சொல்றோம் இல்லையா, ஆன்மகாரக்கன்னு சொல்லுவா. இந்த சூரியனானவர் முழுமையாக பலம் இழந்து நீச்ச பலத்தோடு இருந்த காலம்தான் இந்த துலா மாதம் என்பது. அதிலிருந்து விடுபட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய பலத்தை பெறுகின்ற மாதமாக ஆன்ம பலத்தினை ஆன்மகாரகனாகிய சூரியன் நமக்கு தருவதாக இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் என்பது. பொதுவாகவே நம்முடைய தமிழ் மாதங்களுடைய பெயர்களை எதை வைத்து தீர்மானித்திருப்பார்கள் சொல்லி பார்த்தோம்னா, எந்த நட்சத்திர நாளிலே அந்த பௌர்ணமி என்பது சம்பவிக்கிறதோ அந்த மாதத்தினை அந்த நட்சத்திரத்தினுடைய பெயரிலேயே அழைப்பது என்பது நமக்கு பழக்கமாகவே இருக்கிறது. சித்திரை மாசம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் வரும்போது அந்த பௌர்ணமிங்கிறது வரும். அதே போல இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாளிலே அந்த பௌர்ணமியை ஒட்டி வருவதால் இந்த மாதத்திலே கார்த்திகை மாதம் என்று அழைக்கிறார்கள். சரி சார், எல்லா மாசத்திலையும் தான் பௌர்ணமி வர்றது, இந்த கார்த்திகை மாசத்து பௌர்ணமி மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா மாதத்திலும் பௌர்ணமி என்பது வந்தாலும் இந்த சந்திரன் உச்சபலத்தோடு சஞ்சரிப்பார்னு சொல்லுவோம் இல்லையா? சந்திரன் எப்பொழுது உச்சபலத்தோடு சஞ்சரிப்பார்னு பார்த்தோம்னா ரிஷப ராசியில்தான் சந்திரன் உச்சபலத்தோடு சஞ்சரிப்பார். அப்படி ஒவ்வொரு மாதத்திலும் அவர் ரிஷப ராசிக்கு வந்தாலும் கூட ரிஷப ராசியிலே உச்சபலம் பெற்றாலும் முழு நிலவாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக, பௌர்ணமியோடு சேர்ந்து உச்சபலமும் பெறுகின்ற அந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் என்பது அமைந்திருக்கிறது. அது கூட எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அக்னிர்னப் பாது கிருத்திகா அப்படின்னு சொல்லுவார். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய தேவதையே இந்த அக்னிதான். அதனால்தான் அந்த அக்னி ஸ்தலத்திலே அந்த கார்த்திகை தீபமான அந்த நாளிலே அந்த அருணாச்சலேஸ்வரருடைய அந்த திருத்தலத்திலே திருவண்ணாமலையிலே அங்கே இந்த ஜோதி தரிசனமானது நமக்கு தெரிகிறது. அந்த ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம் பார்த்தோம்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம்னு வரும். இதுல முதல்ல வர்றது இந்த கிருத்திகைங்கிறது. இதிலும் இந்த கிருத்திகை நட்சத்திர காலிலே சந்திரன் வந்து சஞ்சரிக்கும் பொழுது, அதுவும் எப்படி பித்ருகாரகனாகிய சூரியனுடைய அந்த கிருத்திகை நட்சத்திர காலிலே மாத்திருகாரகனாகிய சந்திரன் உச்சபலம் பெறுகின்ற இந்த மாதம் மிகவும் விசேஷமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த பெரும்பாலும் அந்த கார்த்திகை தீப திருநாளைத்தான் சிவசக்தி ஐக்கிய நாளாகவே பார்க்கிறார்கள். ஒரு அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாகவே பார்க்கிறார்கள். இதனை மெய்ப்பிக்கின்ற விதமாகத்தான் அந்த திருவண்ணாமலை ஜோதி என்பது ஏற்றப்படுகிறது அல்லவா? அந்த நாள்ல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு தடவை மட்டும்தான் அந்த ஆலயத்திற்குள்ளிருந்து அந்த அர்த்தநாரீஸ்வரருங்கிறவர் வெளியே வருவார். வெளியே வந்து அதற்கு முன்னாடியே பஞ்சமூர்த்தி எல்லாம் வெளியில வந்து ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஆனா கரெக்டா அந்த ஆறு மணி டைம்க்கு, அதாவது இந்த சந்திர உதயம்ங்கிறது வர்றது இல்லையா, அந்த நேரத்துல பார்த்தோம்னா ஆலயத்திற்கு உள்ளிருந்து அர்த்தநாரீஸ்வரர் தான் வருவார். அந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படியே திருநடனம் புரிவார். எப்போ மேல அந்த ஜோதிங்கிறது ஏத்தும் பொழுது. இது அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தையும் நமக்கு விளக்குகிறது. இது போக ஞானத்தை தரக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. இப்படி இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபடுகிறோம் அல்லவா? நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய இருட்டு என்பது நீங்கி மன கவலைகளை போக்குகின்ற மாதமாக இந்த மாதமானது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிக இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.